நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
kovai பாராளுமன்ற தொகுதியில அதிமுக சார்பில் போட்டியிடுற சிங்கை ராமச்சந்திரனை ஆதரிச்சு kovai கொடிசியா பக்கத்துல இருக்க மைதானத்துல பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஒவ்வொரு இடமாக சென்று வருகிறேன். எங்கு சென்றாலும் மக்கள் வெள்ளமாக திரண்டு வருகிறார்கள். அதை பார்த்துதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. அதனால்தான் அவர் ஏதேதோ பேசிக்கொண்டு வருகிறார். kovai மாவட்டம் அதிமுகவின் எஃகு கோட்டை. இங்கு எந்த கட்சியினராலும் நுழைய முடியாது. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றோம். அந்த மாவட்டத்தில் போட்டியிடும் நமது வேட்பாளர் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அவருடைய வெற்றி அகில இந்திய அளவில் எதிரொலிக்கும் வகையில் இருக்க வேண்டும். அதிமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்று மு.க. ஸ்டாலின் செல்லும் இடங்களில் எல்லாம் பேசி வருகிறார். அவர் கண்ட கனவு வேறு. கூட்டணி பலம் அதிகமாக இருக்கிறது, 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறலாம் என்று நினைத்தார். அது பகல் கனவாக போனது. கூட்டணி அனைத்து கட்சிகளுக்கும் தேவைதான். ஆனால் அதிமுகவுக்கு மக்கள் பலம் உள்ளது. நீங்கள் கூட்டணியை நம்பி தேர்தலில் நிற்கிறீர்கள். ஆனால் அதிமுக மக்கள் பலத்தை நம்பி தேர்தலில் நிற்கிறது. மக்கள் பலம்தான் வலிமையானது. அந்த மக்கள் பலத்தால் தான் வெற்றி பெற முடியும். அது எங்கள் பக்கம் இருக்கிறது. அதிமுக உழைப்பாளிகள் அதிகமாக இருக்கும் கட்சி. நாங்கள் உழைப்பு மக்களை நம்பியிருக்கிறோம். எனவே இந்த தேர்தலில் எங்களுக்கு வெற்றி நிச்சயம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொறுப்போடு பேச வேண்டும். எங்கள் கட்சி தொண்டன் பேச ஆரம்பித்துவிட்டால் உங்களால் தாக்குப்பிடிக்க முடியாது. அதிமுகவில் அனைவருமே சமம். அனைவருக்கும் பொறுப்பும் உணர்வும் லட்சியமும் இருக்கிறது. அதிமுக பல்வேறு திட்டங்களை அறிவித்ததால் அதன் மூலம் மக்கள் ஏராளமான பயன் பெற்றனர். நீங்கள் பொறுப்பேற்று இந்த 3 ஆண்டுகளில் என்னென்ன திட்டங்கள் போட்டோம் என்று மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். நீங்கள் எந்த திட்டத்தையும் செய்யவில்லை. அதனால்தான் உங்களிடம் பேசுவதற்கு எதுவும் இல்லை. அதிமுகவை விமர்சனம் செய்கிறீர்கள். அதிமுக இருண்ட கட்சி என்று பேசி வருகிறீர்கள். நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்தை போடுங்கள். உங்கள் ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் குறித்து நீங்கள் பேசுங்கள். எங்கள் ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் குறித்து நானே நேரில் வந்து பேசுகிறேன். எந்த இடத்துக்கு வந்து பேச வேணும், நான் தயார். 10 ஆண்டு கால ஆட்சியில் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கிறோம். வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பரப்பி பொய்யான குற்றத்தை சுமத்தி அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறீர்கள். தமிழக மக்கள் நன்றாக கவனித்து வருகிறார்கள். அதிமுக மீது நீங்கள் கூறும் பொய் பிரச்சாரம் எடுபடாது. நாங்கள் பாஜனதாவை கண்டு பயப்படவில்லை.
இந்தியாவில் உள்ள எந்த கட்சியை கண்டும் எங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எங்களுக்கு மடியில் கனமில்லை. இதனால் யாரையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. திமுக தான் பாஜகவுடன் ரகசியமாக கூட்டணி வைத்துள்ளது. எதிர்க்கட்சியாக இருக்கும் போது கோபேக் மோடி என போராட்டம் நடத்தினீர்கள். ஆளும் கட்சியான பிறகு welcome Modi என்கிறீர்கள். பிரதமர் மோடியை தமிழகத்திற்கு 6 முறை அழைத்து வந்து நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்க உதவி செய்தீர்களே. இரட்டை வேடம் போடும் கட்சிதான் திமுக. அதிமுக அப்படியல்ல. தமிழகத்துக்கும் நலன் சார்ந்த பிரச்சனை என்றால் அதை எதிர்ப்போம். தமிழகத்துக்கு நன்மை தரும் திட்டம் என்றால் அதை வரவேற்போம். தற்போது நாங்கள் பாஜனதா கூட்டணியை விட்டு வெளியே வந்துவிட்டோம். நாங்கள் கூட்டணியில் இருந்து வெளியே வந்தது திமுகவுக்கு பிடிக்கவில்லை. அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. அதனால்தான் அதை பற்றி பேசி வருகிறார்கள். எங்கள் மீது குறை சொல்ல எதுவுமே இல்லை. இதனால்தான் எங்களை பற்றி மக்களிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தவறாக பேசி வருகிறார். தற்போது அவர் 23வது புலிகேசி படத்தில் வடிவேலு வருவது போன்றுதான் செய்து வருகிறார். எனவே அவருக்கு வெள்ளை குடை பிடித்த வேந்தர் என்று பட்டம் கொடுக்கலாம். தற்போது katchatheevu குறித்து பாஜனதா கையில் எடுத்து பேசி வருகிறது. அந்த katchatheevu குறித்து பேச அதிமுகவுக்கு தான் தகுதி இருக்கிறது. கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததில் இருந்து அதை மீட்டெடுக்க அதிமுக போராடி வருகிறது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார்கள். 2014ஆம் ஆண்டு மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு பாஜனதா ஆட்சிக்கு வந்தது. உடனே பிரதமர் மோடிக்கு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கடிதம் எழுதினார். நேரில் சந்தித்தும் வலியுறுத்தினார். ஆனால் கடந்த 10 ஆண்டு காலமாக மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது தேர்தல் வந்துவிட்டதால் கிடப்பில் போடப்பட்ட கச்சத்தீவை கையில் எடுத்து உள்ளனர். katchatheevu தொடர்பாக கோர்ட்டில் வழக்கு இருந்து வருகிறது. ஆனால் அந்த வழக்கு தொடர்பாக மத்திய அரசு இதுவரை எந்த பதில் மனுவும் தாக்கல் செய்யவில்லை. அப்படி பதில் மனு தாக்கல் செய்து ஏற்கனவே இலங்கைக்கு வழங்கப்பட்ட கச்சத்தீவை மறுபரிசீலனை செய்வோம் என்ற வாக்கியத்தை சேர்த்து மனு தாக்கல் செய்தால் தானாகவே கோர்ட்டு மூலம் அந்த கச்சத்தீவை நாம் பெற முடியும். ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை. மீனவர்களின் வாக்குகள் தேவை என்பதால் தற்போது அந்த பிரச்சனையை பாஜனதா கையில் எடுத்து பேசி வருகிறது. மத்தியில் 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்களே, அப்போது அவர்கள் எங்கே சென்றார்கள்? தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. katchatheevu தொடர்பாக கோர்ட்டில் வழக்கு நடந்து வருவது தொடர்பாக ஏதாவது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எண்ணினாரோ இல்லையோ, மத்தியில் ஆட்சி செய்த பாஜனதாவிற்கும் மாநிலத்தில் ஆட்சி செய்து வரும் திமுகவிற்கும் மீனவ மக்கள் மீது எவ்வித அக்கறையும் இல்லை. ஆனால் அதிமுக மீனவ மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கோர்ட்டு மூலம் கச்சத்தீவை மீட்க தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். அந்த தீவை மீட்கும் வரை தொடர்ந்து குரல் கொடுப்போம்.
திமுக ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் உடனே குழு நியமிக்கிறது. இதுவரை 52 குழுக்கள் நியமித்து இருக்கிறது. இந்தியாவிலேயே திட்டங்களுக்கு அதிக குழு அமைத்த ஒரே மாநிலம் தமிழகம்தான். எந்த திட்டமும் இதுவரை மக்களுக்கு வரவில்லை. கோவைக்கு ஏதாவது திட்டங்கள் அறிவித்தார்களா? இல்லையே. kovai மாநகராட்சியில் 500 சாலைகளை சீரமைக்க ஒப்பந்த புள்ளி போடப்பட்டது. அதை திமுக ரத்து செய்துவிட்டது. மக்களுக்கு போடப்பட்ட திட்டங்களை அரசு ரத்து செய்யவே கூடாது. எனவே இந்த தேர்தலில் திமுகவுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். அதிமுக ஆட்சியில் kovai மக்களுக்கு 3 நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் கொடுத்தோம். ஆனால் தற்போது 15 நாட்களுக்கு ஒருமுறைதான் தண்ணீர் கிடைக்கிறது. எதுவுமே தெரியாத முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் உள்ளார். திமுக தேர்தல் பத்திரங்கள் மூலம் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் 656 கோடி பெற்றிருக்கிறது. ஆன்லைன் சூதாட்டத்தை நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது தடை செய்தோம். ஆனால் அதை எதிர்த்த சூதாட்ட நிறுவனங்கள் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தபோது அந்த வழக்கை சரியாக நடத்தாமல் கோர்ட்டை விட்டுவிட்டது. ஆன்லைன் ரம்மி நிறுவனங்களிடமிருந்து ரூபாய் 500 கோடிக்கு மேல் தேர்தல் பத்திரம் வாங்கியது திமுக. தமிழகத்தில் தற்போது போதைப் பொருள் தடையில்லாமல் கிடைக்கிறது. அதற்கு மாணவர்கள், பொதுமக்கள் அடிமையாகி இருப்பதால் தான் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடக்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை கடத்திய திமுக நிர்வாகி கைது செய்யப்பட்டு உள்ளார். அவருடன் திமுகவை சேர்ந்த பலர் தொடர்பு வைத்துள்ளனர். எனவே அதில் தொடர்புடைய பலர் விரைவில் சிக்கப் போகிறார்கள். அவர்கள் தேர்தலுக்கு முன்பு சிறைக்கு செல்வார்களா அல்லது தேர்தலுக்கு பின்னர் செல்வார்களா என்றுதான் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் தற்போது மக்கள் விரோத ஆட்சிதான் நடந்து வருகிறது. அதிமுக ஆட்சியின் போது கோவைக்கு பல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. பில்லூர் 3வது கூட்டு குடிநீரும் அதிமுக ஆட்சியில்தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். வெள்ளலூரில் ஒருங்கிணைக்கப்பட்ட பஸ் நிலையம் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. அந்த பணி 60% முடிந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் நிறுத்தி வைக்கப்பட்டு உள்ளது. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் அந்த பணிகள் தொடங்கப்படும். எனவே தமிழகத்தில் திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க நீங்கள் அதிமுகவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கூறினார்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.